ஐயா, நான் கேட்கக்கூடிய வரத்தை தாருங்கள் எனக்கு.
வல்லாலகண்டா, உனக்கு வரம், உனக்கு என்ன வரம் வேண்டுமாடா?
ஆமா.
எடுத்துரைப்பாய் இன்று நாளில், எடுத்துரைப்பாய் இன்று நாளில். என்ன வரம் வேண்டுமாடா? எடுத்துரைப்பாய் இன்று நாளில், எடுத்துரைப்பாய் இன்று நாளில். லாலகண்டா, உன்னுடைய மனதிலே என்ன குறை இருக்கின்றது?
ஐயா,
எதுக்காக என்னை கோரி தவம் செய்தார்? அதற்கான வரத்தை கேட்டா ஆதிசிவன் நேருக்கு நேரா வந்திருக்கிறார். எது வேண்டுமோ கேள், உனக்கு தர தயாரா இருக்கின்றேன்.
ஐயா, ஐயா, நீ வரம் கொடுப்பது வேண்டுமானால் எனக்கு ஒரு சத்தியம் செய்து வர வேண்டும்.
சத்தியமா?
ஆமா.
ஐயா
ஐயா, ஆகாய வாணி சாட்சி
லாலகண்டா,
ஏண்டா?
பூமாதேவி அறிய உன் மைத்துனாய கோபாலக்கண்ணன் சாட்சியாக எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் கேட்கக்கூடிய வரத்தை கேட்கிறேன்.
ஏய் டேய், உன் தம்பி எங்க?
ஏன் நான் சொன்னால் நீ நம்ப மாட்டாயா? என் மீது உனக்கு நம்பிக்கை கிடையாதா?
நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை இல்ல.
ஏண்டா இத்தனை வருஷமா தவம் பண்ணோம், ஏன் அப்பதான் வரது
ஏன்னா அவரு தவன் பஸ்ல இருக்கும்போது முதல்ல வந்திருந்தா உன் மேல நம்பிக்கை இருக்கும்.
ஏன் நம்பிக்கை இருக்கும்?
ஓஹோ,
அவரு கழுத்து அறுக்கும் போது இன்னும் ஒரு நொடி நீ லேட்டா வந்திருந்தா அந்த ஆளு சிரம் டக்குனு கீழே விழுந்திருக்கும்.
அப்பதானே வந்த நீ.
ஓஹோ,
அவன் பொண்டாட்டிக்கு 6 போய் பதில் சொல்றது.
அதனால கோபம்,
அதனால
ஆமா,
அதனால என் மீது நம்பிக்கை கிடையாது.
நீ காமாத்திரி போடுவ.
நீ சத்தியம் பண்ணி கொடுத்தா,
அதனால் நான் என்ன செய்ய வேண்டும்?
சத்தியம் செய்து கொடுத்தால் நான் கேட்கிற வரத்தை கொடுப்பேன்.
எப்படி எப்படி எப்படி?
ஆகாயவாணி சாட்சியாக பூமாதேவி அறிய உன் மைத்துடன் கோபாலக்கண்ணன் சாட்சியாக சத்தியம் கொடுத்தால் அதுக்கப்புறம் கேட்கிறேன்.
அப்படின்னு நான் சத்தியம் பண்ணாதான் நீ நம்புவியா?
ஆமா, நீ சத்தியம் பண்ணி கொடுத்தா கூட
ஏற்கனவே எத்தனை இடத்தில் மோசம் போயிருப்பான் போல் இருக்கின்றது.
ஆமா,
என் மீது நம்பிக்கை கிடையாதா?
ஐயா, நீ சத்தியம் பண்ணி கொடுத்தா கூட
இல்ல இப்படியே கை தட்டுவா, இப்படியே கை தட்டுவா.
கழுத்தை அறுத்து உயிரை விட வேண்டாம். உன் கழுத்தை அறுக்காமல் உயிர் போக வழி கடைசியில் சொல்கிறேன், அதை நீ செய்து கொள்ளலாம். திரு இந்த விண்ணும் மண்ணும் தானறிய அந்த கண்ணன் மீது சாட்சியாக, கண்ணன் மீது சாட்சியாக.
நீ பழப்பேரியா? எங்க எடுத்த? எங்க உனக்கு?
சாட்சியாக
கைபோட்டு சத்தியத்தை கட்டாரும் நான் தருவேன். இந்த கட்டாரும் நான் தருவேன். அல்லாலகண்டா ஆகட்டும்.
என்னடா
அல்லாலகண்டா பின் என்று சொல்லக்கூடிய ஆகாயவாணி மீது சத்தியமாகும், மண் என்று சொல்லக்கூடிய பூமாதேவி சத்தியமாகும்.
அரசே, சத்தியமாக
விண்ணையும் மண்ணையும் பெண்ணையும் ஆட்டி படைக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகராய் விளங்கக்கூடிய என்னுடைய மைத்துனர் இருக்கின்றாரே ஸ்ரீநமோ நாராயணமூர்த்தி, அவருடைய ஆணையாக நீ எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகிறேன்.
கரெக்டா டேய்.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியம். சாமி, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துச்சு.
அப்படி பேச
இதுக்கு மேல என்ன செய்ய வேண்டும்? கேட்க வேண்டிய வரத்தை கேட்க வேண்டாம். இது பத்திரமா இங்கே இருக்கணும்.
அரே!
ஐயா, ஐயா, ஆகாயத்தை விட்டமாக ஐயா ஈஸ்வரரே, ஐயா ஈஸ்வரரே, ஆகாயத்தை விட்டமாக ஈஸ்வரரே, ஐயா ஈஸ்வரரே.
கத்துக்க கத்துக்க கெடுத்தா ஆளுகிட்ட வந்து நான் தானே வாங்குறது தெரியும்.
ஐயா, அந்த ஆகாயத்தை விட்டமாக தருவாய், ஒரு விட்டமாக தருவாய்.
ஆகாயத்தை மானிட மக்களுக்கு காத்து ரட்சித்து வரக்கூடிய குளிர்ச்சையும் வெளிச்சத்தையும் தரக்கூடிய விண்மீன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் மேலே இருக்கக்கூடிய ஏராளமான கிரகமெல்லாம் அதுலதான் இருக்குது.
ஆமா,
குண்ட உதறா நீ பின்னாடி துண்ட கூட அவுத்து வர மாதிரி என்னடா நினைச்சிட்டு இருக்கிறப்பயா?
நான் உதறிட்டான். நான் என்ன பண்றது?
பக்தனாய் விளங்கி வரக்கூடிய வல்ல அழகண்டன் வரத்தை கொடுக்க வேண்டும் இந்த இலத்தை சிரத்தை அறுத்து இங்கேயும் சேர்த்து போடுவா.
நீ குடுக்கறதா சொல்ல, குடுக்க மாட்டேன் சொல்ல.
அரடா அரடா அரோ.
இந்த பக்கம் திரும்பி காட்டு கத்தி.
இப்பயே அறுத்துக்கிறேன், இப்பயே அறுத்துக்கிறேன்,
ஆஹா, எதை இப்படி திரும்ப
இப்படி திரும்பி காட்டு, ஸ்டீல் கத்தி தான் சீக்கிரம்.
நல்லா கிட்ட வச்சு காட்டு.
இப்பயே அறுத்துக்கிறேன்.
இப்படிதான் இப்படி விட்டுட்டா இப்படி காட்டு.
நீ இருக்கிறத விட அதுக்கிட்ட செத்துடலாம் இப்பயே.
பக்தா இப்படி விட்டு இப்படி காட்டு.
இப்ப கெட்டு போனான்றியா?
ஏய், இந்த ஆகாய விட்டமாக அல்லால கண்டனே, அல்லால கண்டனே ஆதி சிவன் அமைத்து தந்தன் தன் பக்தனே, பக்தனே. அல்லால கண்டா ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த விண் என்று சொல்லக்கூடிய ஆகாயத்தை விட்டமாக கேட்டிருக்கின்றார்.
ஐயா, ஆமா,
உன் வார்த்தையப்படியே இதோ விட்டமாக நான் அமைத்து தருகிறேன்.
அது மட்டும் இல்ல ஐயா, இந்த பூமியை ஒரு தொட்டில்லாக
இன்னும் என்ன வேணும்? சீக்கிரம் கேளு.
போடா.
ஐயா பரமக்கடவுளே, ஆகாயத்தை விட்டமா செய்து விட்டாய்.
ஆமா,
இந்த பூமியை எனக்கு ஒரு தொட்டிலாக செய்து தர வேண்டும்.
பூமிய,
ஒரு தொட்டிலாக.
தொட்டிலா?
இந்த பூமிய
ஆமா,
ஆமா ஆமா.
தொட்டிலா கொடுத்தால் இவன் என்ன செய்வான்?
ஆமா, அவன் தண்ணி விட்டு விளையாடுவான்.
போடுவான்.
இவனா?
ஏன் குடுக்கற சொல்லிவிட்டான்.
டேய் குண்டு வாதரா, அவனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, உனக்கு என்னடா கெட்டு போச்சு?
எனக்கு
பரமக்கடவுளே,
பாராகி பிரபஞ்சத்திலே இந்த பூமியிலே யானை முதல் எறும்பு கட்டை 84 100,000 சிவன்.
ஆமா ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
போய் நான் தொட்டிலா செய்து கொடுத்தா இந்த ஜீவராசிகள் எல்லாம் என்ன செய்யும்?
இப்ப குடுக்கறியா இல்லையா? இப்ப குடுக்கல, சும்மா ஒரே குத்து.
குத்து குத்து
குத்தி தான் காட்டுண்டா வல்லாரா கண்டானோ பாக்குறோம்.
ஏன் குத்த மாட்டேன்னு பாக்குறியா?
நாங்க பாக்குறோம்.
குத்த மாட்டேன்னு பாக்குறியா?
குத்திக்கியா
குத்திக்கிட்டா செலவு இல்லாத போடும்.
குண்டு வந்தரா கொடுக்கலாமா?
குடுங்க கொடுங்க, அதுக்காக நானு.
கொடுத்தால் கோட்டீஸ்வரன்
உன்னை நம்பிதான் நான் கொடுக்கின்றேன்.
குடி, என்னை நம்பு, என்னை நம்பு, எப்ப பின்னால வரும்.
உன்னை நம்பலாமா? என்னது வம்பா? அடாடாடாடாடாடா, உயிருக்கு உயிராய் உயிரை கொடுக்க துணிந்த என் பக்தன் வல்ல அழகண்டன்.
ஐயோ ஐயோ,
என் உயிரே போனாலும் பரவாயில்லை, அவன் உயிர் போகக்கூடாது.
ஆமா சாமி, ஆமா சாமி.
நான் கொடுத்தால் கோட்டீஸ்வரன், கொடுக்காவிட்டால் கோமனாக.
இல்லையா இல்லையா, குத்திட்டு போனா போறேன், கார் போகுது, நான் ஏத்திட்டு போறேன். இப்ப குடிக்கிறியா கையாத்துக்கிட்டா?
கையா இருக்கு என்ன போவான், கைத்தா இருக்கா என்ன போவான்?
தாய் வல்லாளகண்டா, இந்த பூமியை தொட்டிலாக
ஐயா
தூக்கி போடு.
அவன் பொருத்தினான் ஆதிசிவன். பொருத்தினான். நீ கேட்டபடியே இந்த பூமியை ஒரு தொட்டிலாக அமைத்திருக்கின்ற. இன்னும் ஏதாவது வேணும் சீக்கிரம் கேளு.
ஐயா
என்னுடைய மனைவி பார்வதி இன்னும் வரவில்லை என்று தேடிட்டு இருப்பான்.
ஐயா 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 இரு இரு, ஒன்னே ஒண்ணு,
சீக்கிரம் சீக்கிரமாக கேளு. சீக்கிரம் சீக்கிரம் கேளு.
ஐயா
சீக்கிரம் கேளு.
ஆகாயத்தை
ஐயா, இந்த ஆகாயத்தை திட்டமாக கொடுத்து விட்டாய்.
ஆகாயத்தை விட்டமாக அமைத்து கொடுத்திருக்கின்ற, பூமியை தொட்டிலாக பொருத்தி கொடுத்திருக்கின்ற.
இந்த பூமியை தொட்டிலாக கொடுத்து விட்டாய். இப்ப இந்த ஆகாயத்தையும்
இன்னும் என்ன வேணும்?
இரு, அது மேல நகருங்க, அது மேல இது கீழே.
அப்புறம் என்ன? அப்புறம் கேட்டதை கொடுத்துட்டு நான் வரேன்.
கீழே
ஆமா,
எப்படி இது தொட்டிலும் விட்டமும் தெரியும்
இது எப்படி எட்டும்?
அது தனியா இது தனியா இருக்குது.
இருக்குமா?
ஏன் இருக்காதா?
ஒட்டுமா?
ஓட்டாதா?
ஐயா, அதனால 4 வேதத்தையும் 4 சங்கிலியா கொடுங்கள்.
அதுக்கு
ஓ, நான்கு வேதத்தையும்
4 சங்கிலியா.
நாம நாக்கு சங்கிலியாய் கொடுங்கள்.
இது பிரம்மதேவனிடத்திலே இருந்து ஜீவராசிகளை பிண்டம் பிடிக்கிறான்.
இனி நீ இப்ப குடுக்கறியா இல்லையா?
அந்த புண்டத்தை நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன் என்ன பண்ண போற?
குடுக்கல சும்மா ஒரே குத்து.
இவன் கஞ்சி காட்டி ஏமாத்தி போறான்.
அவரை குத்துற மாதிரி இருக்குது. நீ சொல்றத பார்த்தா நான் குத்திக்க மாதிரி சொன்னேன்டா.
குத்தெல்லாம் அப்படியே ஒரே குத்து.
குண்டு வாத்துறா, இவனுக்கு கொடுக்கலாமா?
ஏங்க நீ கொடுத்தாலும் கோட்டீஸ்வரன், கொடுக்கல மாமலாக்கி
அப்படியா கொடுத்துடலாமா?
நீங்க தந்தாலுக்கு பேர் பெற்றார்.
உன்னை நான் நம்பிதான்.
நீ குடுக்கல இங்கே அறுத்துக்குவ.
என்ன அறுத்து காட்ட பார்க்கும்.
குடுக்கல இங்க அறுத்துக்குவ.
விளையாட
ஐயா,
இந்த விட்டத்தையும் தொட்டிலையும் பொருத்த வேண்டும்.
ஆமா ஆனால் ஆமா,
இதுக்கு பொருத்த வேண்டுமானால் 4 வேதம், ருக்கு யஜுர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதத்தை என்ன பண்ணும்?
சொல்லக்கூடிய 4 சங்கிலியா கொடுக்க வேண்டும்.
ஓ, சங்கிலியா செய்யணுமா?
ஆமா.
4 வேதங்களையும் நால்புற சங்கிலியாக நான் உன் வார்த்தைப்படி அமைத்து கொடுத்திருக்கின்றேன். நான் போயிட்டு வரேன்.
சொக்கினும். ஐயா ஐயா,
கொடுத்துட்டா நேரம் அதிகமாகிவிட்டது.
இன்னும் ஒன்னே ஒண்ணு, இன்னும் ஒன்னே ஒண்ணு,
பார்வதி தேடி கொண்டிருப்பான்.
ஏய் சீக்கிரம் உன் இட்லி சூட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவள் என்னை விட்டு இருக்க மாட்டா. வேணும்னா சீக்கிரம் கேட்டுட்டு நினைக்கிறேன்.
இன்னும் ஒன்னே ஒண்ணு.
ஏ குண்டு நீ என்னடா அவன் கூட ஜாதகம்
ஐயா நீ வாங்க, இன்னும் ஒன்னே ஒண்ணு.
ஒண்ணு கடைசி வர்றோம், ஒரே ஒரு வர்றோம்.
ஆமா, கடைசி வரம். இன்னும் ஒரே ஒரு வாரம்.
கொஞ்சம் சீக்கிரமா கேளா. உங்க டிரைவர் கிளம்புறாரு மட்டும் கேட்டுட்டு விடு.
ஐயா
ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பா.
ஐயா ஐயா, அஷ்ட வஸ்களையும் 8 சங்கிலியாக 8 வளையமாக எனக்கு கொடுக்க வேண்டும்.
8.
ஏன்னா இப்ப சங்கிலி மட்டும் போட்டா போதுமா? அது கொக்கி வேணும்.
ஆமா,
அதனால 8 கொக்கியா எனக்கு கொடுங்க.
அஷ்ட வசுகளையும்
8 கொக்கியாக அந்த தண்ணீர்
8 சங்கிலி. சரி, 8 வேணுமா? கேட்டுவிட்டான். விடு விடு.
8 கொக்கியாக கொடுக்க வேண்டும்.
ஓஹோ, மேல 4, கீழே 4, 4 பரமும் 4 4 4 8.
ஆமா ஆமா, கீழே 4 8.
பள்ளிக்கூடம் படிச்சுக்கிறியா? 4 4 16 தானே?
நான் பள்ளிக்கூடம் 6 6 12, 6 6 13.
நன்னாக 16 தானே. இவர் 8 கேட்கிறாரு, பாதி தானே கேட்கிறார், கொடுத்துடலாமா?
அது எனக்கு தெரியாது ஐயா.
வலாலா கண்டா, நீ கேட்டபடியே அஷ்ட வசுகளையும் 8 கொக்கியாக அமைத்து கொடுத்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆமா ஐயா ஐயா இருக்கு ஐயா, அது மட்டும் இல்ல ஐயா, சந்திரன் சூரியனும் ஐயா ஈத்தனாரு ஐயா ஈத்தனாரு.
நான் கிளம்புற நேரம் ஆச்சு. பார்வதி இது ஏன் பொண்டாட்டி?
ஐயா, பகல் காலத்தில் வரக்கூடிய சூரியனையும் இரவு காலத்தில் வரக்கூடிய சந்திரனையும் என் விளையாட்டு பொம்மையாக தருவாய்.
ஆமா. ஓஹோ, விளையாட்டும் பொம்மைய சந்திரன சூரியனை கொடுத்திருந்தான்.
ஆமா,
ஏய், ஆறாகிய பிரபஞ்சத்திலே உள்ள ஜீவராசிகள் எல்லாம் சந்திரன் சூரியன் இருவரும் இல்லை இல்லை என்றால் உயிரானது ஜீவன்கள் பிழைக்க முடியாது.
ஆமா ஆமா
ஒளியும் குளிர்ச்சையும் தரக்கூடியவர்.
ஆமா.
இவரை படைத்து கொடுத்துட்டா இந்த ஜீவராசிகள் எல்லாம் இறந்து போய்விடும்.
தூக்கம் வரல, தூக்கம் வரல. இங்க சாக்குல உட்காரு,
கொடுத்த வரம் அனைத்தும் உண்மைதான்.
அப்ப இதை கொடுக்கலன்னு சொல்ல இப்படியா வீட்டுக்கு போறேன் நானு.
சாக்குல உட்காரு,
பக்தா, இது உனக்கு வேண்டுமா?
ஆமா,
இதை மட்டும் விட்டு விட்டு வேற வரத்தை மாற்றி கேட்பாயா?
நல்லா உட்காரு.
இதை கொடுக்க முடியாது சொல்ல பைக் எடுத்து வீட்டுக்கு போறேன்.
தூக்கம் வரல உனக்கு? உன் பொண்டாட்டி எங்க?
பைக் எடுத்துட்டு போய் கொடுத்துடலாமா?
உன் பாப்பா எங்க?
நாளைக்கு அவன் பம்பைக்கு போன நமக்கு என்ன கொண்டு வந்துடா.
சித்தலூர்ல இருக்குது.
உன்னுடைய வார்த்தையை கேட்டு உன்னை நம்பிதான் நான் கொடுக்க போகிறேன்.
உன் மாமன் எங்க?
பூரா உனக்கு தெரிஞ்சு
கேட்டா என் பொண்டாட்டிகிட்ட குண்டுவாதரம் தான் சொன்னா நான் கொடுத்துன்னு சொல்லுவேன்.
நான் பேசிக்கிறேன், நீ நம்பு.
என் பொண்டாட்டி சொல்லுகிறியா? சரி ஆகட்டும். இந்த சந்திர சூரியாரை தாராட்டுவாங்க.
அந்த சந்திர சூரியரை தாலாட்டும் பொம்மையாக அதை அமர்த்தி தந்தன். அல்லால கண்டா உன்னுடைய எண்ணத்தின் போலவே சந்திர சூரியர் இருவரையும் தாலாட்டும் பொன்மையாக அமைத்து கொடுத்திருக்கின்ற நீ சீக்கிரம் சென்று வா.
ஐயா ஐயா, இப்ப என்னென்ன எப்படி எப்படி கொடுத்துருக்கீங்க?
என்னது?
ஆகாயத்தை விட்டமாக,
ஆகாயத்தை ஓர் விட்டமாகி கொடுத்திருக்கின்ற, பூமியை ஒரு அழகான தொட்டிலாக அமைத்து கொடுத்திருக்கின்ற, நான்கு வேதத்தை நான்கு புற சங்கிலியாக கொடுத்திருக்கின்ற, அந்த வசுகளை 8 கொக்கியாக கொடுத்திருக்கின்ற, சந்திரர் சூரியர் இருவரையும் தாலாட்டும் பொம்மை என்று சொல்லக்கூடிய பதுமையாக்கி கொடுத்திருக்கின்றேன்.
இந்த பூமியை ஒரு தொட்டிலாக, நான்கு வேதத்தை நான்கு சங்கிலியாக, சந்திர சூரியனையும் விளையாட்டு பொம்மை. ஆமா ஐயா, ஐயா, இந்த இப்ப தொட்டில
கேட்டதை பூரா கொடுத்துட்டேன்.
என்ன இருந்தா அழகு?
ஐயா, இப்ப அவர் தொட்டில கொடுத்துருக்கீங்களே,
நல்லா உட்காரு.
ஆமா.
அங்க அந்த விளையாட்டு பொம்மை மட்டும் விளையாட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
ஏன்
அது என்ன இருந்தா
அப்பேற்பட்ட தொட்டில அங்க என்ன இருந்தா அழகு?
ஓ, தொட்டிலுக்கு என்ன இருந்தா அழகு?
ஆமா
இத எண்ணி கேட்கிறாயா?
ஆமா
ஐயா தெரியாதா?
நான் பொண்டாட்டி கேட்டு வந்து சொல்லட்டா?
என் சாமி ஒண்ணுதான் கேக்குறேன்.
ஏங்க ஆகாயம் விட்டோம், பூமியை தொட்டி, நான்கு வேதம் சங்கிலி, சந்திரன் சூரியன் பொம்மை, இதெல்லாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா ஆமா. ஓஹோ.
அப்ப அது என்ன இருந்தாரு?
கட்டிலுக்கு அழகு கண்ணி,
அந்த கட்டில கேட்கல,
தொட்டிலுக்கு அழகு குழந்தை.
தொட்டிலுக்கு அழகு
குழந்தை, அழகான குழந்தை, ஆரோக்கியம், 4 வேதம், 6 சாஸ்திரம், 11 புராணம், 64 விகாரம், 96 தத்துவம், 108 ஆகமம், 1008 போதனம், இவைகளெல்லாம் நன்கு கற்று உணர்ந்தக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு அழகான குழந்தை இந்த
எப்பேற்பட்ட குழந்தை? ஆமா, வேதம், ஆமா ஆமா ஆமா, தத்துவம், ஆமா ஆமா.
அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறீங்க ஐயா.
தொட்டிலுக்கு இருந்தா அழகா இருக்கும்.
அது என்னைக்கு குழந்தையாக?
எப்படி எப்படி எப்படி?
ஐயா, ஐயா பரமேசா, என் மனைவி நிசாந்தின் வயிற்றிலே நீங்களே குழந்தையாக அவதரிக்க வேண்டும்.
ஆஹா. உன் பொண்டாட்டி முகத்துல
நீ குழந்தை அவதரிக்க வேண்டும்.
நானா நானா?
ஆமா.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அறியாமல் வாசம் பாரு. ஐயோ ஐயோ, தெரியாமல அழகோடு பரங்கோடுத்து திகைத்து தவிக்கிறானே. நாராயணா, ஏ கோவிந்தா, ஏ நாராயணா, ஏ மைத்துனா, நான் என்ன செய்ய போகிறேன்?
சரி சரி, நீ சாமி தானே, நீ சாமி தானே,
ஐயோ, நான் சாமி தான். என்ன சந்தேகம் உனக்கு?
இது கேளு.
ஏன்
அப்பனா நான் கொடுத்ததெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வா போ.
ஒரு காலமும் என்னுடைய வாயினால் கொடுத்ததை இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன்.
பரமேசா, நீ கொடுத்த வரம் உண்மையா பொய்யா?
உண்மைதான்.
உண்மை என்று சொல்லு. இப்ப கை தரேன்.
இதுவரையிலும் கேட்டதை எல்லாம் இல்லை என்று சொல்லாமல் படிக்கு கொடுத்திருக்கின்றேன். இந்த ஒரு வரத்தை மட்டும் மாற்றி கேட்டு விட்டால் நல்லா இருக்கும்.
ஏன் அதெல்லாம் கொடுத்தா ஏன் இதுவும் கொடுக்கறது?
யானை முதல் எறும்பு கடை 84 100,000 சீவசந்தைகளுக்கும் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் முட்டைக்குள் இருக்கும் கருவிற்கும் கர்ப்பத்திலே இருக்கும் சிசுவுக்கும் படியளக்கக்கூடியவர் நான் இல்லை என்றா ஜீவாத்மாக்கெல்லாம் இறந்துவிடும்.
கரைக்கும் கருவிக்கும் சிசுவுக்கும்.
இதை மட்டும் கூட
சாதாரண குழந்தை போட்டா இல்ல, சாதாரண குழந்தை போட்டா அந்த குழந்தை அது அழகா
ஐயா, இப்பதான் இந்த மாதிரி மாநில குழந்தைய போட்டா அப்படி நல்லா இருக்குமா?
அழகாகாது.
அதனால அந்நிய குழந்தைய போற, நீ பிறக்க மாட்டேன்னு சொல்லி இப்ப கை திறந்துக்கிறேன்.
நான் துண்ட
நான் ரெடி.
இது ஏதாவது ஒரு ஓயா சனி உனக்கு சொல்லுண்டா
எங்க அம்மால சனை இல்லை.
இல்லையா? குண்டோதரா, ஏய், எப்படி ஆகிலும் இவனை விட்டு தப்பித்து போகலாம் என்று நினைக்கின்ற போது இவன் எந்த வழியில போனாலும் நம்மளை விட்டு போக மாட்டான் போல் இருக்கிறது. அப்படி சென்று விட்டால் இவன் உயிரை தகனம் செய்து கொள்வான்.
வயவனூர் மாத்திரம் பம்பு அடிச்சு விட்டு வந்துட்டானே.
500.
அப்படி இருக்கின்றபடிதான்,
கைநூறுல
அப்படி இருக்கின்றபடிதான் நாராயணா, குண்டோதரா,
கலையநல்லூர் பெரிய
ஐயோ, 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 ஐயோ.
குண்டோதரா,
நான் ஓட்டிட்டு போறேன் போ.
அடி பெண்ணே பார்வதியாலே, நான் என்ன செய்ய போறேன்? எங்கள் பெண்ணே பார்வதியாலே, நான் என்ன செய்ய போறேன்?
அதே தமிழர் சொன்னது ஆரம்பம்.
அடிநாயத்திலே என்ன செய்வேன்? கண்ணே, ஐயோ,
ஏய், நாங்க தம்பி.
ஐயா.
மக்களாய் வரக்கூடிய வல்லாள கண்ணனுடைய வார்த்தையினால் கேட்ட வரத்தை தடை இல்லாமல் தருகிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து இந்த இடத்திலே அந்த வல்லாள கண்ணன் இருக்கின்றானே, அவனுடைய மனைவி நிசாதனி வயிற்றினிலே எத்த பெரிய உருவத்தை எப்படி?
ஆமா. கொடுத்து ஆமா.